விஜயோட ரசிகர்களே நொந்து போன அளவுக்கு விஜய் தேடி போய் விழுந்த தப்பான படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சுரா. 2010ல இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. விஜய் தன்னோட கெரியர்ல இப்படி ஒரு அடி வாங்கினதே கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப மோசமான விமர்சன ரீதியான தோல்வி படமா அமைஞ்சிச்சு சுரா. இதுல பெரிய காமெடி என்ன அப்படின்னா, சுரா விஜயோட 50வது படம் வேற லெவல்ல இருக்க போகுது அப்படின்னு பயங்கரமா ப்ரமோஷன்லாம் போட்டு தாக்குனாங்க. ஆனா படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா பார்த்துட்டு வந்த எல்லாரும் கழுவி ஊத்துனதுதான் மிச்சம். படத்துல ஸ்கிரீன் பிளே கொஞ்சம் கூட ஒர்க் அவுட் ஆகல, எக்கச்சக்க லாஜிக் குறைபாடுகளும் இருக்கு. மாஸ் சீன் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சாங்க, கடைசி அது ட்ரோல் மெட்டீரியலா மாறினதுதான் மிச்சம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஆதி. 2006ல இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. ரமணா இயக்கத்துல ஏற்கனவே விஜய் மிகப்பெரிய ஹிட்டை கொடுத்திருக்காரு, அதான் திருமலை. மறுபடியும் இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்றாங்கன்னு தெரிஞ்சதோ விஜய் ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கர குஷியில இருந்தாங்க. ஆனா இவங்களுக்கு இந்த வாட்டி கிடைச்சது என்னவோ ஆதி தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது புதிய கீதை. இந்த படம் 2003ல ரிலீஸ் ஆயிருக்கு. நிறைய பேருக்கு இப்படி ஒரு படம் விஜயோட கெரியர்ல இருக்குன்னே தெரியாது. ஒரு வித்தியாசமான உணர்ச்சிகரமான கதைக்களம் அப்படின்னு விஜயை யாரோ நம்ப வச்சு இந்த படத்துல நடிக்க வச்சிருக்காங்க. இந்த படம் இறங்கி மொத்தமா ஊத்திக்கிச்சு. அந்த சமயத்துல வெளியான மற்ற படங்கள் கூட புதிய கீதையால போட்டி போட முடியாம கொஞ்ச நாள்ல தியேட்டர்ல இருந்து தூக்கிட்டாங்க. இந்த படத்துல விஜயோட லுக் தொடங்கி கதை வரைக்கும் விஜய் ஃபேன்ஸ்க்கே சுத்தமா பிடிக்காம போயிடுச்சு. ரொம்ப மென்மையான கதை போக்கா இருக்கும். விஜயோட மாஸ் இமேஜுக்கு மொத்தமா ஆப்போசிட்டா இருந்ததுனால வணிக ரீதியா மிகப்பெரிய தோல்வி படமா மாறிச்சு புதிய கீதை. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வசீகரா. இந்த லிஸ்ட்ல இந்த படம் இருக்கிறது நிறைய பேருக்கு ஆச்சரியமா இருக்கலாம். 2003ல இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. உங்களை எத்தனை பேருக்கு தெரியும் இது ஒரு தோல்வி படம்னு? ஆமாங்க, நம்ம டிவியில பார்த்து ரொம்ப ரொம்ப ரசிச்சிருப்போம். ஆனா இந்த படம் இறங்கும் போது ஒரு தோல்வி படம் தான். ரொம்ப ரொம்ப இனிமையான காதல் படம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா விஜய் நடிச்சதுதான் ரொம்ப தப்பு. ஏன்னா அந்த டைம்ல விஜய் ஒரு அதிரடி நாயகனா மாறிட்டு இருந்தாரு. அந்த காலகட்டத்துல இப்படி ஒரு சாஃப்டான படம் நடிச்சது அவங்களோட ஃபேன்ஸே ஆரம்பத்துல ஏத்துக்கல. தியேட்டர்ல இந்த படம் வெளியாகும் போது என்னங்க படத்துல ஆக்ஷன் சீனே பெருசா இல்ல அப்படின்னு நிறைய பேர் நெகட்டிவா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தமிழன். 2002ல இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. விஜய் ஒரு அட்வொகேட்டா இந்த படத்துல நடிச்சிருப்பாரு. இந்த படம் சட்டம் மற்றும் சமூக நீதியை பத்தி பேசியிருக்கோம். வணிக ரீதியான மசாலா அம்சங்கள் எதுவுமே இந்த படத்துல இல்லாததுனால மிகப்பெரிய வெற்றிகளை பெற தவறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். தமிழன் படத்தை முக்கியமா தியேட்டர்ல இருந்து வெறும் 20 நாள்ல தூக்கிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மதுரை. 2004ல இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. விஜயோட ஃபேன்ஸ்லாம் வெறுத்து போன படம் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தை தியேட்டர்ல வெறும் 15 நாள்ல தூக்கியிருக்காங்க. ஒரு அதிரடி படம் அப்படின்னு சொல்லி தான் ப்ரொமோட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல. முக்கியமா இந்த படத்தோட கதை ரொம்ப ரொம்ப பழைய கதை. இந்த படத்துல ரசிக்கிற மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்னு மதுரை படத்தை மொத்தமா ஃபிளாப் ஆக்கிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது புலி. 2015ல இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த லிஸ்ட்லயே ரொம்ப ரொம்ப முக்கியமான படம் அப்படின்னா இதுதான். ஏன்னா இந்த படத்தை விஜய் ஃபேன்ஸே கலாய்ச்சது தான் இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய வேடிக்கை.
சிம்புதேவன் இயக்கத்துல விஜய் இந்த படத்துல நடிச்சிருப்பாரு. பிரம்மாண்டமான கிராபிக்ஸ் இருக்கும், ஒரு கற்பனை உலகம், இது எல்லாமே அழகா தான் இருக்கும். ஆனா படத்தோட கதை ரொம்ப ரொம்ப மொக்கையா இருக்கும். விமர்சன ரீதியாகவும் சரி, வசூல் ரீதியாகவும் சரி, மிகப்பெரிய தோல்வி படமா புலி படம் அமைஞ்சிச்சு. ஆனா ரீசெண்டா ஒருத்தரோட இன்டர்வியூ கேட்டேன். புலி படத்துல விஜய் நடிக்க முக்கிய காரணமே கிட்ஸ் தான். ஆமாங்க, கிட்ஸ் ஆடியன்ஸை பிடிக்கிறதுக்காக தான் விஜய் ரொம்ப ரிஸ்க் எடுத்து இந்த படத்துல நடிச்சாராம். ஆனா இந்த படத்துக்கு அப்புறமா விஜயை வச்சு செய்ய போறாங்க அப்படின்னு அவருக்கு அப்போ தெரியாது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.